தமிழ் சினிமாவில் நேருக்கு நேர் என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி இன்று முன்னணி நடிகராக இருக்கும் சூர்யா நடிப்பிலும், சிறுத்தை என்ற படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமாகிய இயக்குனர் சிவா இயக்கத்திலும் வெளியான திரைப்படம் கங்குவா. இத்திரைப்படத்தை ஸ்டுடியோ கிரீன் மற்றும் யுவி கிரியேஷன் இணைந்து தயாரித்துள்ளது. இத்திரைப்படத்தில் திஷா பதானி, பாபி தியால், யோகி பாபு ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். இத்திரைப்படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளனர். இதற்கு முன்னால் சிவா இயக்கிய வீரம் படத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மற்றும் இத்திரைப்படம் த்ரீ டி தொழில்நுட்ப முறையில் உருவாகி பேன் இண்டியா படமாக வெளியானது. இத்திரைப்படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூறு திரையரங்குகளில் கடந்த பதினாலாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. திரைப்படம் திரையரங்குகளில் நூத்தி எண்பது டிசைமலுக்கு மேல் ஒலி இருப்பதாகவும் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வந்தது. மேலும் இந்த படத்தில் நடிகர் சூர்யா இரட்டை வேடங்களில் நடித்துள்ளார். மற்றும் இத்திரைப்படம் உலக அளவில் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலிக்கும் என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருந்தனர். ஆனால் இதுவரை நூற்று ஐம்பது கோடிக்கு மேல் வசூலித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கங்குவா திரைப்படம் வருகிற எட்டாம் தேதி அமேசான் பிரைம் ஓ.டி.டி தளத்தில் வெளியாகும் என படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர்.